பால் கொடுத்து அழிப்பது பெண் வர்க்கத்தை இல்ல, மனித குலமே அழிஞ்சு போகும் என்று மனதில் வச்சது. அந்த கஷ்டத்திலே அந்த பழக்க வழக்கம் அப்படியே மாறி சுதந்திரம் வருது. இப்போது இப்போது பாலியல் தொல்லை. உயர்ந்த படிப்பு படிச்சவங்க, உயர்ந்த பதவியில் இருக்கும் ஒரு உயர்ந்த ஆசிரியர் எங்கேயாவது ஒரு ஸ்கூலில் பச்சிளம் குழந்தைக்கு பாலியல் தொல்லைனா, ஆலயம், கோயில், மசூதி தன் வலிகையும் வேதனையும் வந்து வாடி விழுகும் அந்த இடத்தில் ஏதோ ஒரு இடத்தில் பெண்களுக்கு பாலியல் தொல்லைனா, தாத்தாவும் தந்தையும் என் பிள்ளையை பார்த்துக்குவாங்கன்னு தாய் வெளியே போகும்போது தாத்தாவாலும் தந்தையாலும் பாலியல் தொல்லை. எல்லாரும் நினைவில் கொள்ளுங்கள், அது இந்த பூமி அனர்த்தத்தில் இருக்கிறது என்பது பொருள். அதே அந்த வேலையிலையும் ஜெயிச்சு விருதுகள் வாங்க வந்திருக்கீங்க. அது எப்படி இருக்கு தெரியுமா? அங்கிருந்து பார்க்கும்போது ஆண் அடக்கணும் பெண் அடங்கணும் எழுதி வச்சது எவன்டா நான் வருவேண்டாங்கிற மாதிரி இருக்கு. அந்த கோபம், துர்க்கையின் கோபம் எதிரியை அழித்தது, காளியின் கோபம் காட்டு மிராண்டித்தனத்தை அழித்தது, கண்ணகியின் கோபம் மதுரையை எரித்தது, காந்தாரியின் கோபம் கடவுளையே அழித்தது. எண்ணற்ற பேர் கோபமும் சாபத்தோடு மனதில் அகிலம் அமைதி காக்க வேண்டும் என்று விருது வாங்க வந்திருக்கார்கள். அவர்களின் பெண் வர்க்கத்தில் கோபமும் சாபத்தின் கை வைத்தால் இந்த பூமி ஒரு நொடியில் சாம்பலாகும் என்பதை அனைவரும் நினைவில் வைத்து வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.